ஹாய், நான் ரஞ்சனி பிரியா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் TNPSC group 4 2 இதில் இருக்க தமிழ் அறிஞர்களும் தமிழ்த் தொண்டும் இந்த பகுதியில் பாரதிதாசன் பற்றின முக்கியமான குறிப்புகளை பார்க்க போகிறோம். இந்த குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் and support us for more videos. Okay, நம்ம இப்போ குறிப்புகளுக்குள்ளே போகலாம் வாங்க. முதல்ல இயற்பெயர், அதாவது பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்னன்னா கனக சுப்புரத்தினம். பாரதிதாசன் இயற்பெயர் என்ன? கனக சுப்புரத்தினம். இவருடைய பெற்றோர் பெயர் என்ன அப்படின்னா கனகசபை முதலியார், லக்குமி அம்மையார். இவருடைய தந்தை பெயர் கனகசபை முதலியார், தாய் பெயர் லக்குமி அம்மையார். அதுக்கப்புறம் இவருடைய பிறப்பு எந்த ஆண்டு பிறந்தாருன்னா 1891 பிறந்திருக்காரு. 29/4/1891 பிறந்திருக்காரு. புதுவையில் இவர் பிறந்திருக்காரு. இவருடைய இறப்பு எப்போ இறந்திருக்காருன்னா 21/4/1964 இவர் இறந்திருக்காரு. இவருடைய மனைவி பெயர் பழனி அம்மையார். பழனி அம்மையார். இவர் பாரதியாரின் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார். பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்னன்னா கனக சுப்புரத்தினம். இவர் பாரதியாருடைய பாடல்கள் மீதும் பாரதியார் மீதும் மிகுந்த பற்று கொண்டிருந்தார். அதனால தன்னுடைய பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இவர் எழுதின சில நூல்கள் என்னென்ன, இவர் இயற்றிய சில நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, எதிர்பாராத முத்தம், இது எல்லாமே இவர் எழுதின இயற்றிய சில நூல்கள். அடுத்து பார்க்க போறது இவருடைய சிறப்பு பெயர்கள். இப்போ பாரதிதாசன் என்னென்ன நூல்கள் இயற்றியிருக்காருன்னு பார்த்துட்டோம். அவர் எதனால தன்னுடைய இயற்பெயர் மாற்றிக்கொண்டார் என்பதையும் நம்ம பார்த்தோம். இப்போ அவருடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். என்னென்ன சிறப்பு பெயர்கள் பாரதிதாசனுக்கு இருக்குன்னா பாவேந்தர், புரட்சி கவி. பாவேந்தர், புரட்சி கவி, இது ரெண்டுமே பாரதிதாசனின் சிறப்பு பெயர்கள். அப்போ பாரதிதாசன்றது என்னது? அவர் புனைந்து கொண்ட பெயர் தான் பாரதிதாசன். அது சிறப்பு பெயர் கிடையாது, அது புனை பெயர். இது நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அவருடைய சிறப்பு பெயர்னு கேட்கும்போது பாவேந்தர், புரட்சி கவி, இது ரெண்டு தான் நமக்கு ஞாபகம் இருக்கணும். அதுக்கப்புறம் இவர் தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண், மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு, கடவுள் மறுப்பு, சாதி மறுப்பு மற்றும் மத எதிர்ப்பு போன்ற புரட்சிகரமான கருத்துக்களை கூறியதால் புரட்சி கவி என்று போற்றப்படுகிறார். இவருடைய கவிதைகள்ல பெரும்பாலும் புரட்சிகரமான கருத்துக்கள், அதாவது நம்ம சாதி ஒழிப்பு பத்தி, மத எதிர்ப்பை பத்தி, பெண் கல்வி, பெண்களுக்கு அறிவு, படிப்பறிவு வேணும், இந்த மாதிரி புரட்சிகரமான கருத்துக்களை வந்து வெளிப்படுத்தும் கவிதைகளை வந்து இவர் பாடியிருக்காரு, இயற்றியிருக்காரு. அதனால தான் இவருக்கு புரட்சி கவி என்று சிறப்பு பெயர் வந்து தரப்பட்டு போற்றப்படுகிறது.
பாரதிதாசனுடைய புனைப்பெயர்கள் என்னென்னு பார்க்கலாம். என்னென்ன புனைப்பெயர்கள் வந்து அவர் பயன்படுத்தியிருக்காருன்னா, புனைந்திருக்காரு அப்படின்னா, கண்டெழுதுவோன், கிறுக்கன், கிண்டல்காரன், பாரதிதாசன். இது எல்லாமே வந்து பாரதிதாசனுடைய புனைப்பெயர்கள்.
அடுத்து 29/7/1946 ஆண்டில் வந்து அறிஞர் அண்ணா இவரை புரட்சி கவி என்று பாராட்டி ரூபாய் 25,000 பரிசு வழங்கி சிறப்பித்தார். யார் வந்து பாரதிதாசனுக்கு புரட்சி கவி என்ற சிறப்பு பெயரை வழங்கினது அப்படின்னு கேட்டாங்கன்னா அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா தான் வந்து சிறப்பு பெயர் வந்து, அதாவது புரட்சி கவி என்ற சிறப்பு பெயரை வந்து இவருக்கு வழங்கியிருக்காரு, பாராட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் 1990இல் இவருடைய படைப்புகளை தமிழ்நாடு அரசு பொது உடைமை ஆக்கியது. 1990இல் தமிழக அரசு வந்து பாரதிதாசனுடைய படைப்புகளான இந்த நூல்கள்லாம் சொன்னோம்ல, அது எல்லாமே வந்து தமிழ்நாடு அரசு வந்து பொது உடைமை ஆக்கியது. அதுக்கப்புறம் பிசிராந்தையார் என்ற நாடக நூலுக்காக 1970இல் சாகித்ய அகாடமி விருது பெற்றார். இவர் வந்து எழுதின பிசிராந்தையார் அப்படின்ற நாடக நூல் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கு. எந்த ஆண்டுனா 1970. இது ரொம்ப முக்கியமான கேள்வி, நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். எந்த நாடக நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா பிசிராந்தையார். எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 1970. அதுக்கப்புறம் இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று திருக்குறளை போற்றி பாடியுள்ளார். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்ட்டு திருக்குறளை யார் போற்றி பாடுனாங்கன்னா பாரதிதாசன். இது வந்து TNPSC previous year கொஷின்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின், ஓகேவா? யார் வந்து இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காங்கன்னா பாரதிதாசன். அதுக்கப்புறம் மேலும் வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று திருவள்ளுவரை புகழ்ந்து பாடியுள்ளார். திருவள்ளுவரை வந்து வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாடியவர் யாரு, புகழ்ந்தவர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசன். அப்போ இது ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியமான கேள்விகள். இது நீங்கள் நல்லா பார்த்து படிச்சுக்கணும். இதோட பாரதியார் பற்றின முக்கிய குறிப்புகள் வந்து முடிஞ்சுது. இதுக்கப்புறம் நம்ம கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். என்னென்ன கேள்விகள் வந்து முக்கியமான கேள்விகள் வந்து இதில் கேட்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கான ஆன்சரை நீங்கள் தான் வந்து கமெண்ட் பண்ண போகிறீங்க.
முதல் கேள்வி வந்து பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? ஆ. சுப்பிரமணியன், ஆ. சுப்புரத்தினம், இ. மாணிக்கம், இ. சுப்பையா. இதோடைய ஆன்சர் என்னன்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று திருக்குறளை போற்றி பாடியவர் யார்? இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று திருக்குறளை போற்றி பாடியவர் யார்? ஆ. பாரதியார், ஆ. பாரதிதாசன், இ. கவிமணி, இ. பெருஞ்சித்திரனார். இதோடைய ஆன்சர் என்னன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. மூன்றாவது கேள்வி, பாரதிதாசன் எந்த நூலுக்காக 1970ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? பாரதிதாசன் எந்த நூலுக்காக 1970ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? ஆ. குடும்ப விளக்கு, ஆ. பாண்டியன் பரிசு, இ. இசை அமுது, இ. பிசிராந்தையார். இதோடைய விடை என்னன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. நான்காவது கேள்வி, பாரதிதாசனுக்கு புரட்சிக்கவி என்ற சிறப்பு பட்டத்தை வழங்கி சிறப்பித்தவர் யார்? பாரதிதாசனுக்கு புரட்சிக்கவி என்ற சிறப்பு பட்டத்தை வழங்கி சிறப்பித்தவர் யார்? ஆ. பெரியார், ஆ. அம்பேத்கர், இ. அறிஞர் அண்ணா, இ. காமராசர். இதோடைய விடை என்னன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க.